நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு புதிய புனை பெயர், ஒரு பட்ட பெயர் வச்சிருக்கேன். அது என்ன பெயர்னா காப்பிரைட் விஜய். ஏன் இந்த பெயர் அவருக்கு வச்சிருக்கேன்னா, அவருடைய சினிமாவோட ஆரம்ப காலகட்டத்தில் அவரோட பெயர் என்னன்னு கேட்டால் இளைய தளபதி விஜய். அது அவருடைய பெயரான்னு கேட்டால் கிடையாது. அண்ணன் சரவணன் ஒருத்தர் இருக்கார், அவருடைய பெயர். அடுத்தது சினிமாவில் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச பிறகு தளபதி விஜய்னு பெயர் வச்சார். அது அவருடைய பெயரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம போர்ப்படை தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நம்ம தலைவர் ஆரம்ப காலத்தில் தளபதின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். இன்னி வரையும் பிரியமாக பல பேர் தளபதின்னு தான் இன்னமும் கூட்டிட்டு இருக்கோம். அந்த தளபதியோட பெயரை காப்பி அடித்து தளபதி விஜய்னு மாற்றிக்கினார். அதனால தான் எல்லாரையும் காப்பி அடித்து காப்பி அடித்து காப்பி அடித்து வந்ததுனால அவருக்குன்னு சொந்தமாக ஒரு பெயர் இல்லையே, ஒரு புனை பெயர், ஒரு பட்ட பெயர் இல்லையேன்னு காப்பி அடித்து காப்பி அடித்து வளர்ந்த விஜய்க்கு காப்பிரைட் விஜய்னு ஒரு அற்புதமான பெயர் கொடுத்துருக்கேன். அவருக்கு நான் இந்த பெயரை கொடுத்ததுக்கு இன்னொரு காரணமாக இருக்குது. என்ன காரணம்னா, அவர் சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி அவர் எல்லாரையும் பார்த்து ரொம்ப ஈஸியாக காப்பி அடிச்சிடுவார். ஆனால் அவரை பார்த்து வேற யாருமே காப்பி அடிக்க முடியாது. யாருமே காப்பி அடிக்க முடியாத உச்சத்தில் தான் அவர் இருக்கார். என்ன காரணம்னு கேட்டால், சினிமாவிலிருந்து அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. இதை கூட வேற யாருன்னா பார்த்து அவர் காப்பி அடிச்சிருக்கலாம். ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அவர் செஞ்சார் பாரு, அது வேற யாராலுமே காப்பி அடிக்க முடியாது. இன்னி வரையும் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காரு. ஆனால் வீட்டில் உட்காந்து அரசியல் பண்ணுவார். ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டை தாண்டி பனையூர் பங்களாவை தாண்டி வெளியே வரவே மாட்டார். பிரஸ் மீட் இது வரையிலும் மீட் பண்ணதே கிடையாது. கரூரில் மீட்டிங்க்கு போறான்னு லேட்டாக போய் 41 பேர் கொல்லுவார். ஆனால் அந்த மரணத்துக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவார். அவரால் இறந்து போனவங்க 41 பேரையும் அவர் போய் நேரடியாக பார்க்க மாட்டார். இறந்து போனவங்களுடைய உறவினர்கள், அவங்களுடைய சொந்தங்கள் இருக்கு பற்றி அவங்கள தனியாக வர வச்சு ரெசார்ட்டில் வச்சு தான் மீட் பண்ணி பார்ப்பார். இது வரையிலும் பிரஸ் மீட் கொடுத்ததில்ல, தமிழ்நாட்டை முழுசாக சுற்றி பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஏராளமான வேலைகளை செஞ்சிருக்காரு. இதெல்லாம் அவரை தாண்டி வேற யாருன்னா செய்ய முடியுமானா செய்ய முடியாது. அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர் இருக்கிறாங்க பத்தியா, அவரே பார்க்க முடியாத அளவுக்கு தடை பண்ணுவாங்க, கிரீஸ் தருவாங்க, இன்னும் ஏராளமான செய்திகள்லாம் செய்வாங்க. அவரை தாண்டி வேற யாருன்னா அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரி செய்வாங்களான்னு கேட்டால் கற்பனைகளோட பண்ணிக்க முடியாது. இதையும் தாண்டி இன்னொரு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் ஒன்று செஞ்சிருக்காரு. அது என்னன்னு கேட்டால், ஏன் இந்த நாள் வரையிலும் ஒரு வார்டு நம்பர், ஒரு துணைத் தலைவர், ஒரு தலைவர், ஒரு கவுன்சிலர், ஒன்றிய குழு பெருந்தலைவர், மேயர், எம்எல்ஏ, எம்பி, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், இந்த மாதிரியான எந்த விதமான பதவிகளையும் பார்க்காம நேரடி அரசியல் களத்துக்கு வந்த முதல் முறையாவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகணும்னு ஆசைப்படுறாரு தெரியுமா? இதை இவரை தவிர்த்து வேற யாராலையும் காப்பி அடிக்க முடியாது. அந்த காரணத்துக்காக தான் இவருக்கு பெயர் காப்பிரைட் விஜய்னு கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்லாம இவர் சொந்தமா இது வரையிலும் எதுவுமே பண்ணது கிடையாது. வேற யாரோ ஒருத்தவங்க படம் எடுப்பாங்க, யாரோ பாட்டு எழுதுவாங்க, யாரோ ஒருத்தவங்க ஆட சொல்லி கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க நடிக்க சொல்லி கொடுப்பாங்க, எல்லாத்தையும் இன்னொருத்தவங்க தான் செய்வாங்க. அது எல்லாத்தையும் இவர் செஞ்சுட்டு இவர் காப்பி அடிச்சு தானா சுயமா வந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடியது எல்லாமே இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய ரசிகர்கள் ஒன்று பண்ணுவாங்க பார்த்தியா, தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே முதல் முதலாக பனியன் போட்டது எங்க அண்ணன், செருப்பு போட்டது எங்க அண்ணன், ஷூ போட்டது எங்க அண்ணன், சர்ட்டு போட்டது எங்க அண்ணன், கண்ணாடி போட்டது என்ன, சீப் எடுத்தது எங்க அண்ணன், தலை வாரது எங்க அண்ணன், ஃபோன் எடுத்தது எங்க அண்ணன், ஃபோட்டோ பிடிச்சது எங்க அண்ணன், அதை சோசியல் மீடியாவில் போட்டது எங்க அண்ணன், புலி படத்துக்கு வருமானமே கட்டாத ஏமாத்துனது எங்க அண்ணன், சிரிச்சது எங்க அண்ணன், நடிச்சது எங்க அண்ணன். இது நாள் வரையில உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு தலைவர்கள் இதுவரையிலும் யாருமே பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு மாபெரும் தலைவர் எங்க அண்ணன் அப்படின்னு உங்களுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் நீங்களே பலமுறை சொல்றீங்க பாத்தியா. இதெல்லாம் பார்க்கும்போது இதை பார்த்து வேற யாரும் தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் வேற யாராலுமே காப்பி அடிக்க முடியாது. இந்த காரணத்தினால தான் உங்க பெயர் காப்பிரைட் விஜய்னு வச்சிருக்கேன். யார் இந்த பெயர்னு வச்சா நீங்க தைரியமா சொல்லுங்க, Pagalavan Tamil நான் தான் உங்களுக்கு காப்பிரைட் விஜய் பெயர் வச்சான்னு போய் தைரியமா சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு காப்பிரைட் விஜய்னு பேர் வச்சிருக்கேன்னா, இளைய தளபதி விஜய்னா அது வேற யாருன்னா எடுத்துக்குவாங்க, அது உங்க பேர் கிடையாது. தளபதி விஜய்னா வேற யாருன்னா புடிங்குவாங்க, ஏன்னா அதுவும் உங்க பெயர் கிடையாது. ஆனா காப்பிரைட் விஜய்ன்றது உங்ககிட்ட இருந்து வேற யாராலையும் புடுங்க முடியாது. அதனால தான் உங்க பெயர் காப்பிரைட் விஜய்.
உலகத்துக்கே கேட்குற மாதிரி சொல்லுங்க, copyright Vijay, copyright Vijay, copyright Vijay.